வணக்க மக்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா 125 கோடி ரூபாய் பரிசை வாங்கியதும் இந்திய வீரர்கள் செய்த நெகிழ்ச்சி செயல், பாராட்டி தள்ளும் ஜாம்பவான்கள். அதாவது T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணிக்கு 125 கோடி ரூபாய்க்கான பரிசு தொகையை BCCI வழங்கியது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு T20 உலகக்கோப்பையை Rohit Sharma தலைமையில் இந்திய அணி வெற்றி பெற்று இருக்காங்க. இதனையடுத்து மும்பை வான்கேடா மைதானத்தில் இந்திய அணியின் வெற்றி கொண்டாட்ட நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதற்கு முன்பு மும்பை மரைன் டிரைவ் பகுதியில் திறந்தவெளி பேருந்தில் இந்திய வீரர்கள் அணிவகுப்பிலும் ஈடுபட்டாங்க. அப்போது ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் நின்று வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பையும் கொடுத்தாங்க. இதனையடுத்து மும்பை வான்கேடா மைதானத்தில் நடைபெற்ற பாராட்டு நிகழ்ச்சியில் இந்திய வீரர்களுக்கு BCCI தலைவர் ரோஜர் பின்னி மற்றும் செயலாளர் ஜெய்சா ஆகியோர் பாராட்டுகளையும் தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு ஒட்டுமொத்தமாக 125 கோடி ரூபாய் பரிசும் வழங்கப்பட்டது. இதற்கான காசோலை வழங்கும் போது Virat Kohli அவர்கள் மொத்தமாக எனக்கே கொடுத்து விடுங்கள் என்பது போல செய்கையும் செய்தார். இதனை பார்த்த ஜெய்சா அவர்கள் சிரிச்சாரு. பரிசு தொகையை வென்றவுடன் இந்திய வீரர்கள் மைதானத்தை சுற்றி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்க முயற்சி செஞ்சாங்க. அப்போது அங்கிருந்த அதிகாரி ஒருவர் காலையிலிருந்து சுற்றித் திரிவதால் நேரமாகிவிட்டது என்று புறப்பட்டு விடலாம் என்றும் கூறியிருந்தார். ஆனால் Rohit Sharma இல்லை வேண்டாம், ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்காரு. இதனையடுத்து Virat Kohli, Rohit Sharma தலைமையில் இந்திய அணி வீரர்கள் மைதானத்தை சுற்றியும் வந்து இருக்காங்க. அப்போது ரசிகர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் விதமாக டென்னிஸ் பேட்டில் பந்துகளை அடித்து ரசிகர்களுக்கும் வழங்கியிருக்காங்க. இதனையடுத்து வீரர்கள் ட்ரெஸ்ஸிங் ரூம் நோக்கியும் சென்று இருக்காங்க. அப்போது மீண்டும் ஒரு முறை Virat Kohli ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்தும் கொண்டு இருக்காரு. அப்போது அங்கிருந்த ரசிகர்கள் செல்பி கேட்க சூரியகுமார் யாதவ் மட்டும் ரசிகர்களின் செல்போனை வாங்கி செல்பி எடுத்துக்கொண்டாரு. காலையில் டெல்லியில் வந்து இறங்கிய இந்திய வீரர்கள் தொடர்ந்து வரவேற்பு மழையில் நனைந்து இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பயிற்சியாளர் உட்பட இந்திய அணியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் இந்த பரிசு தொகை சுமார் 5 முதல் 6 கோடி ரூபாய் பிரித்து வழங்கப்படலாம் என்றும் தெரிகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.